பெரியவர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த நாளிலே காலம் சென்ற தெய்வ திரு மணிவாசகன் ஐயா அவருடைய பதிமூன்றாம் ஆண்டு நினைவு நாள். அது நிமித்தமாக அவர் குடும்பத்தினர் சுந்தரவள்ளி குடும்பத்தினர் குமாரசாமிப்பட்டி தருமபுரியை சேர்ந்தவர்கள் நமக்கு இன்றைக்கு மதிய உணவுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக நன்றி சொல்ல வேண்டும். காலம் சென்ற தெய்வ திரு மணிவாசகன் ஐயா அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும் என்ற நன்னம்பிக்கையிலும் அவருக்கு அஞ்சலி செலுத்தவும் நாம் ஒரு நிமிடம் நம் தலைகளை தாழ்த்தி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நன்றி. பொதுவான பிரார்த்தனை செய்யலாம். ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவனும் நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன் சொல்லலாமா? ரைட், சாப்பாடு போட்டுருமா.